தவிர கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நம்ம ஒன்றை யோசிக்கணும். நம்மட பிள்ளைக்கு நம்ம ஈமாண்ட டேஸ்ட சொல்லி கொடுத்தா தானே அவனுக்கு அந்த டேஸ்ட் தெரியும். கார்ட்டூன்ல இருக்கிற டேஸ்ட், யூடியூப்ல இருக்கிற டேஸ்ட், பேஸ்புக்ல இருக்கிற டேஸ்ட், வாட்ஸ்அப்ல இருக்கிற டேஸ்ட், டெலிகிராம்ல இருக்கிற டேஸ்ட், இந்த கூகுள்ல இருக்கிற டேஸ்ட் ஏனுங்க இந்த தொழுகையில இல்லாம போயிடுச்சு? ஏன் நம்மட பிள்ளைகளுக்கு குர்ஆனில் இல்லாமல் போனது? ஏன் நோன்பில் இல்லாமல் போனது? ஏன் நல்ல பண்பாடுகளில் இல்லாமல் போனது? ஐந்து வயதில தாங்க முடியாத உள்ளத்தில பாரமான கல்விய பிள்ளைகள் சுமப்பதற்காக உம்மாவும் வாப்பாவும் தியாகம் பண்றாங்க. என்னத்துக்குன்னு கேட்டா, என்ற பிள்ளை நாளைக்கு ஸ்கூல்ல பெரிய பேனர்ல என்ற பிள்ளட போட்டோ இருக்கணும் என்பதற்காக, நாளைக்கு உங்களோட பிள்ளை மறுமையில சுவர்க்கத்தில இருக்கணும் என்பதற்காக எத்தனை தாயும் தந்தையும் இந்த ஈமானை பற்றி, இறைவனை பற்றி, இறைவனுடைய நம்பிக்கையை பற்றி, தவக்குலை பற்றி, இந்த ஈமானுடைய டேஸ்டை பற்றி உங்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு எத்தனை உம்மா வாப்பா சொல்லி கொடுத்தீங்க சொல்லுங்க? நீங்க பிள்ளை தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், புள்ள கேட்டு சண்டை பிடிக்கிறான், போன் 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 அப்படின்னு. போனை கொடுக்காட்டி புள்ள வீட்டை சாப்பிடுறான் இல்ல, வெளியில தான் நிக்கிறான். வாப்பா சொல்றார், என் மகனுக்கு தான் எல்லாம் தெரியும் இந்த போன்ல, எனக்குண்டா ஒன்றும் தெரியா, என் பிள்ளைக்கு தான் பாஸ்வேர்ட்டை மாத்த தெரியும், அவன் சும்மா குயிக்கிண்டு அப்படி இப்படின்னு என் வைஃபோட போன் எல்லாரோட போனையும் அவன் தான் செய்யற, உங்களோட போனையும் கொடுத்து பாருங்களும் அஞ்சு நிமிஷத்துல மேஞ்சி தள்ளுவான். பிள்ளைக்கு உள்ளுக்கு கூகுள்ல போய் சர்ச் பண்றது நல்லா தெரியுது, யூடியூப்ல போய் சர்ச் பண்றது நல்லா தெரியுது. சில சில தேவையில்லாத போட்டோக்களை பிங்கர் பிரிண்ட் வைத்து யாருமே பார்க்காத அளவுக்கு அதை ரகசியமாக ஒளிச்சு வைக்கிறதுக்கு ஒரு தனியான ஃபைலை திறந்து வைக்கிறதுக்கு பிள்ளைக்கு நல்ல அறிவு இருக்குது. ஆனா அதே போன்ல அல்லாவை பத்தி படிக்கிறதுக்கோ, குர்ஆன ஓதுறதுக்கோ, சுன்னாவை படிக்கிறதுக்கோ, சுன்னாவை வாசிக்கிறதுக்கோ உங்களோட பிள்ளைக்கு அறிவு இல்லை. ஆனா உங்களுக்கு சந்தோஷம், அல்லாஹ் அருள் செய்த தாய் தந்தையை தவிர உங்களுக்கு சந்தோஷம், உங்களோட பிள்ளை போன்ல பிச்சு மேயிறானா, அது வாப்பாக்கும் உமாக்கும் கௌரவம். பிச்சி மேயிறான் தான் உங்களோட பிள்ளை, உங்களோட பிள்ளை பிச்சு மேயிறான். ஈமானை தவிர அத்துணை விஷயங்களிலும் உங்களோட பிள்ளை பெஸ்ட், ஈமான்ல உங்களோட பிள்ளை ஜீரோ. அல்லாஹ் அருள் செய்த நல்ல தாய் தந்தையை தவிர. நம்மெல்லாம் ஆரம்பத்துல இந்த போனுடைய இருந்த சொல்லுங்க, நம்மளாம் இப்ப பெரிய ஆள் ஆகித்தானுங்க இந்த போன் எல்லாம் கண்டோம். நம்மட உமா வாப்பா கிட்டையும் இல்ல, நமக்கிட்டையும் இல்ல. ஆரம்ப காலத்துல ஹோல்ல பெண்ணாம்பெரிய ஒரு போன் இருக்கும், அதை சுத்தி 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 பத்து தடவை அடிச்சதுக்கு பிறகுதான் கோல் போகும்.
இன்றைக்கு உங்களோட பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு, ஆம்பளை பிள்ளைக்கு, இன்னைக்கு தூள் விற்கிறதுக்கு, பிள்ளை படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த போன் தானுங்க. உங்களோட பிள்ளைகிட்ட போனை கொடுக்க வேணான்னு சொல்லல. இந்த ஈமாண்ட சுவையை கொடுத்ததற்கு பிறகு இதை விட பெரிய போனை தூக்கி கொடுங்க, உங்களோட பிள்ளை கெட்டு போக மாட்டான். உங்களோட பிள்ளைக்கு படிச்சு கொடுங்க. மகனே, அல்லாஹ் இந்த உலகத்துல எனக்கு தெரிஞ்சு நீ பாவம் செய்யலாம், தெரியாமல் செய்யலாம், வீட்டில் செய்யலாம், ரோட்டில் செய்யலாம், பாத்ரூமில் செய்யலாம், உன் பெட்ரூமில் செய்யலாம், என்னுடைய கண்ணுக்கு மறைக்கலாம். மகனே, உன்னை படைத்த ரப்புக்கு ஒருபோதும் மறைக்க முடியாது மகனே. மகனே, உன்னுடைய வலது கையிலும் இடது கையிலும் அல்லாஹ் இரண்டு வானவர்களை வைத்திருக்கிறான். மகனே, நீ நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அத்துணையும் இந்த இரண்டு வானவர்களும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். மகனே, மகனே, எங்க இருந்தாலும் அல்லாஹுவை நீ பயந்து கொள். என்ன துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் முதல் முதலாவதாக என்னை அழைப்பதை விட, உன் தாயை அழைப்பதை விட, உன் தந்தையை அழைப்பதை விட, உன் உறவை அழைப்பதை விட உன்னை படைத்த ரப்பிடத்தில் நீ பிரார்த்தனை செய் மகனே என்று பிள்ளைக்கு இந்த ஈமான சொல்லிக் கொடுக்க வேண்டிய தாயும் தந்தையும் போடா நீ ரோட்டுல எவனாவது என்னன்னு சொன்னா இந்த வாப்பா இருக்கண்டா நான் பார்த்துக்கு வேண்டாம், நீ என்னடா நீ நினைச்சு வாப்பா பிள்ளை கிட்ட பேசுற பேச்சு இப்படிதான் இப்படிதான் பிள்ளைகளை வளர்க்கிறாங்க. இன்றைக்கு எந்த பிள்ளைக்கு கை வச்சா தெரியும் நான் யாருன்னு. எனக்கு ரெண்டு முகம் இருக்குது, ஒரு முகம் நல்ல முகம், அடுத்த முகம் கெட்ட முகம். அப்படி கெட்டவனா தான் வாழ்றாய் என்பது அர்த்தம், நீ நடிச்சுக்கிட்டு வாழ்றாய் என்பது அர்த்தம். அப்படித்தானே சொல்றது எல்லாரும். எந்த பிள்ளைக்கு மட்டும் எது நடந்தா எந்த பிள்ளை அப்படித்தான் இருப்பான், என்ன நீங்க செய்யாத தப்பையா அந்த பிள்ளை செஞ்சிடறான் அப்படியெல்லாம் கேட்கிறாங்களே. அல்லாஹ் அருள் செய்த நல்ல தாய் தந்தையை தவிர நமக்கிட்டையும் அந்த ஈமானிய டேஸ்ட் இல்ல, நம்மட பிள்ளைக்கிட்டையும் அந்த ஈமானிய.